வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து வீடு நிறைய பேர் காலி பண்ணுவாங்க. வீடு காலி பண்ணும்போது நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த திங்ஸ் எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணி நம்ம பத்திரமா எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதே ப்ராப்ளம் தான் எனக்கு இருந்தது. இந்த துணியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ துணி இந்த கபோர்டில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கிறது வந்து 2 நாள் ஆகும் நான் காலி பண்ணுறதுக்கு. அதுக்காக கொஞ்சம் திங்ஸு இந்த மாதிரி நம்ம வந்து துணியெல்லாம் அப்படி மூட்டை கட்டி அப்படிலாம் எடுத்துகிட்டு போகாமல் அழகாக வந்துட்டு நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் கரெக்டாக புது வீட்டில் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி. இது மாதிரி நிறைய நம்ம ஷாப்பிங் பண்ணும்போது நிறைய பேக்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி பேக்லாம் எடுத்து வச்சுருந்தோம்னா கரெக்டாக செட்டு செட்டாக நம்ம எடுத்து அப்படியே வச்சு அது மாதிரி இது மாதிரி பெரிய கோணி வாங்கி வச்சுட்டோம்னா கரெக்டாக எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுக்கலாம். அது இல்லாமல் இப்போது வந்து நிறைய வெப்சைட்டில் வந்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கிது. இந்த மாதிரி ட்ரெஸ் வைக்கிற ஆர்கனைசர் பேக்லாம் கிடைக்கிது. 200 ரூபா 300 ரூபாலே சூப்பராக நல்லா குவாலிட்டியாக கிடைக்கிது. இது நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதில் ஃபுல்லாக நல்ல ட்ரெஸ் எல்லாம், அதாவது பசங்களோட புது ட்ரெஸ்ஸு, எங்கேயாச்சும் வெளில போகிற பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்துட்டு அழகாக இதில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம போடுற வளையல் அது இதுன்ட்டு என்னெல்லாம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கோமோ அதெல்லாம் வந்து ரொம்ப பாக்ஸ்லாம் இருக்கும். அதில் போட்டு நம்ம நல்லா பேக் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரங்களை இது கோணியில் எடுத்து வச்சுருக்கேன். நான் நிறைய திங்ஸ் எடுத்து வைக்கல. இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன் அந்த இதுதான், அதோட அன்பாக்சிங் வீடியோ தான். இது வந்து நான் வாங்கினது வந்துட்டு இது வந்து 190 ரூபா தான். அது சின்னதாக இருந்தது கொஞ்சம், கொஞ்சம் அதோட இதுவுமே கொஞ்சம் மெல்லிசாக இருந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கியிருந்தேன் 200 ரூபாயில், 250 ரூபாய் என்னமோ. அது கொஞ்சம் பிக் சைஸாகவும் இருந்தது, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இது கொஞ்சம் குவாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் மெல்லிசாக இருந்தது. இதில் வந்து குட்டி பசங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் அழகாக அதில் வச்சுக்கலாம். இது ஒன்றும் பெருசாக இதுவாகாது. இப்போ வந்து நம்ம இது வந்து டெய்லி கபோர்டுலேயே இதை வச்சிடலாம். கபோர்டில் பீரோவில் தான் வைக்கணும்னு இல்லை, கபோர்டில் வச்சுட்டு இப்போ சின்ன நம்மள்ட்ட பசங்கள்கிட்ட வந்துட்டு அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை அவங்கவுங்க மடித்து தனியாக இது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்கூல் போகிறப்ப வந்துட்டு ஜட்டி பனியன் அப்படி இப்படின்னு தேடி தேடி அலைஞ்சிட்ருப்போம். எல்லாமே ஒன்றா கபோர்டில் என்ன தான் மடித்து வச்சாலும் மாற்றி மாற்றி எடுக்கும்போது அது கலைஞ்சி பயங்கர கிளம்ஸியாக எப்படியே இதுவாகிடும், கஷ கஷன்னு ஆகிடும். அப்போது வந்துட்டு இது மாதிரி நம்ம வந்து தனியாக வந்துட்டு இப்போ ஜட்டி தனியாக, பனியன்லாம் தனியாக, யூனிஃபார்ம்லாம் தனியாக அப்படின்னு நம்ம அழகாக போட்டு வச்சிட்டோம்னா அந்த டைமில் அழகாக எடுத்துக்கலாம். அதுவும் நான் வந்து ஸ்கூல் போகும்போது சாக்ஸு தேடும்போது அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிடும். சாக்ஸ் அந்த எப்போ பார்த்தாலும் இருக்கும், ஆனால் நம்ம போகும்போது அது கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரிலாம் நம்ம அழகாக எடுத்து வச்சுக்கலாம். பசங்களுக்கே நம்ம அதை பழக்கி விட்டுடலாம். அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை மடித்து தனியாக வைக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி பேஸ்கெட்டு கூட வாங்கி வச்சுக்கலாம். அதை விட இதுவும் கிடைக்கிது.